அந்த காலத்தில் உங்களுக்கே தெரியும், ஒரு மேடை பேச்சு, அது pattimandram எதாக இருந்தாலும் பெரிய பேராசிரியர்கள், முனைவர், மெத்த படித்தவங்க, அப்படி கோலோச்சின காலம். அப்படி இருக்கப்ப அந்த மேடையிலையும் நம்மளால் போய் அவங்களோட ஒரு சக பேச்சாளராக ஆக முடியும்னு நம்பிக்கை எப்போ சார், எந்த தருணத்தில் வந்தது உங்களுக்கு?
உண்மையை சொல்லணும்னா நான் எல்லார் பேச்சுக்கும் ரசிகர். பட்டிமன்ற குழுவில் அப்போ வந்து தாக்கு சுப்பிரமணியன் ஐயா இருந்தார், பேராசிரியர் ராஜாராம் இருந்தார், புலவர் காந்திமதி அம்மா, கு துரைராஜன் ஒரு முனைவர் இருந்தார்.
சூப்பர்.
அவர் ஒரு கல்லூரியினுடைய முதல்வர்.
ஓ.
சொல் வழங்கும் பெருமாள், சக்தி பெருமாள்னு ரொம்ப பவர்ஃபுல் ஸ்பீக்கர்ஸ். தமிழ் குடிமகன், முன்னாள் சபாநாயகர், மந்திரியார்.
சபாநாயகர்.
இவங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா நான் ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கிற காலத்துலேருந்தே அவங்க கூடவே சுற்றி வந்ததுனால அவங்க என்னை பேர் சொல்லி கூப்பிட்டு எங்கே போனாலும் அவங்களும் அழைச்சிட்டு போவாங்க. அப்படி பழகினதுனால எனக்கு அவங்கள பார்க்கும்போதெல்லாம் பிரமிப்பாக இருக்கும். நான் தரையில் உட்காந்து கை தட்டுறவன்.
ம்.
அதனால் இந்த இடத்துக்கு நம்மால் போக முடியும்னு நான் நினச்சதே இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் ராஜாராம் ஐயா தான் ஒரு நாள் வர இயலலை. அவர் திடீர்னு ஏதோ உடல் நலம் இல்லைன்னு சொன்னப்போ, பாப்பையா சார் நீ வா, எத்தனை கூட்டம் கேட்டிருக்க, பேச வாய்ப்பு இருக்குன்னா வா வந்து பேசு அப்படின்னாரு.
ஓ.
அது என்ன தான் இறை திட்டம்ன்றது. எது எனக்கு நம்பிக்கை கொடுத்ததுன்னு இப்போவும் எனக்கு தெரியல. வர்றேன்னு ஒத்துக்கிட்டேன்.
ஓ.
அவர் என்னை கூப்பிட்டது இரவு 10 மணிக்கு, மீட்டிங் 10:30 மணிக்கு மதுரையில்.
ஓ.
இப்போ நான் குடியிருக்கிற வீட்டுக்கு அடுத்த தெரு தான் சொக்கலிங்க நகரில். ஒருவேளை அப்போ நான் வந்து இல்லைங்க என்னால் வர முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, நான் எப்படி மேடைக்கு வர்றதுன்னு சொல்லி இருந்தால் அப்போவே இந்த பயணம் வந்து தொடங்காமலே இருந்திருக்கும்.
ம். இருந்திருக்கும்.
அது ஏதோ ஒரு நம்பிக்கை, கணவனா மனைவியா குடும்ப முன்னேற்றத்திற்கு யார் பெரிதும் உதவுவது அப்படின்னு அதான விஷயம்.
தலைப்பு. ம். ம்.
91ல் அப்போதான் ராஜீவ் காந்தி அந்த மரணம் அது நடந்த கொஞ்ச நாள்ல இந்த ப்ரோக்ராம்.
மரணம். ஓ.
அப்போ போய் பேசும்போது ஒரு கணவன் எவ்வளவு முக்கியம், ஒரு தேசத்துக்கு தலைவன் மாதிரி அப்படியெல்லாம் ஏதேதோ பேசி சமாளிச்சிட்டேன்.
<laughs>
அந்த காலத்தில் என் கூட பேசின எல்லாருமே பெரும்பகுதி இலக்கிய உதாரணங்களோடு தான் பேசுவாங்க. அவங்க உடனே ஒரு வள்ளுவனை, ஒரு கம்பனை, அல்லது சிலப்பதிகாரத்துல இருந்து கோவலன் எப்படி இருந்தா, மாதவி எப்படி இருந்தா, கண்ணகி எப்படி இருந்தா, சீதை எப்படி, இப்படி தான் அவங்க பேசுவாங்க. நான் போய் பேசின அந்த 10 நிமிடமும் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு பேசினேன். அதனால் மக்கள் மத்தியில் இது சாதாரணமாக புரிஞ்சுது.
ஈஸியாக கனெக்ட்.
அப்போது பேசிட்டு வந்துட்டு அப்போவும் நான் நினச்சேன், இது இன்னைக்கோட சரி, இனி நம்மளை யார் கூட போகிறா?
ம். ம்.
ஏன்னா அப்போ எங்கள் பட்டிமன்ற குழுவில் குறைந்தது 10-12 நல்ல பேச்சாளர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் பேராசிரியர்கள் அல்லது புலவர் பட்டம் வாங்கினாங்க.
புலவர்.
நம்மளை ஏதோ ஒரு நாள் கூத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு நான் நினச்சேன்.
இன்னும் என்னால் அது மறக்க முடியாது. அப்போ வந்து நாங்கள் அந்த pattimandram முடியும் போது 2 மணி இருக்கும் இரவு. முடிச்சுட்டு ஆட்டோவில் தான் எல்லோரும் வராங்க. அப்போ அதுதான் வசதி எங்களுக்கு, காரெல்லாம் தரமாட்டாங்க.
ம்.
ஆட்டோவில் அப்படி வந்து ஒரு முனையில் பால் கடை, சூடாக பால் விற்றுட்ருக்கான். ஐயா சொல்கிறார், ஏ இப்போ எல்லாருக்கும் பால் வாங்கி கொடுப்பா அப்படின்றார். நான் தான் போய் வாங்க போகிறேன். உள்ளுக்குள்ளே காந்திமதி அம்மா இருக்கிறாங்க. அவங்க அந்த ஆட்டோவில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க பாப்பையா சார்கிட்ட, ஐயா இந்த தம்பி நல்லா பேசுதியா, இவங்களை நீ கூப்பிடுங்க ஐயா, நமக்கே பிடிக்குதியா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து இருக்கும்போது அவங்க அதை சொல்லலை, நான் இல்லைன்னு நினச்சி அவங்க சொன்னாங்க.
சொல்லல.
எனக்கு முதல் முதல்ல சிபாரிசு பண்ணது புலவர் காந்திமதி தான்.
காந்திமதி அம்மா.
அப்படியே அது கொஞ்ச நாள் கழித்து எப்பயாவது கூப்பிடுவாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை யாராவது ஆள் வரலன்னா, இந்த சப்ஸ்டிடியூட்டுன்னு இருக்காங்களே, கிரிக்கெட்டில் 12வது நம்பர் இருக்காங்கல்ல, தண்ணி தூக்கிட்டு போகிறது, அந்த மாதிரி தான் நான் ரொம்ப நாள் இருந்தேன்.
ஆமாமா.
Coimbatore இல் நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் எனக்கு பர்மனன்ட் பிளேஸ் வாங்கி கொடுத்தது.
ஓகே.
அது ரொம்ப மறக்க முடியாது. இங்கே கிராஸ்கட் ரோடில் ஹரிப்பிரியா ஜுவல்லர்ஸ்னு ஒன்று, அவங்க வந்து முதலாம் ஆண்டு விழா நடத்தினாங்க.
ஜுவல்லரி இன்னும் இருக்குங்கய்யா?
அந்த விழா வந்து நகையை பற்றி தலைப்பு போட்டாங்க. தங்க நகை வாங்குவது ஆடம்பர செலவா இனிய சேமிப்பா.
ம். சேமிப்பு.
அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தலைப்புல pattimandram நடந்ததே இல்லை. முதல் முறையாக நடத்து. அப்போது வந்து 1994 95 அந்த ரேஞ்சில் எனக்கு அது ஆண்டு ஞாபகம். அதுக்கு முந்தின நாள் இரவு திருச்சியில் ஒரு ப்ரோக்ராம். அப்போல்லாம் இந்த மாதிரி 4 வழிச்சாலையெல்லாம் கிடையாது.
கிடையாது.
திருச்சியிலேருந்து இங்கே வர்றதுன்னா குறைஞ்சது 6 மணி நேரம் ஆகும், ஒத்த ரோடு. அந்த நிகழ்ச்சியை முடிச்சது சனிக்கிழமை, இது ஞாயிற்றுக்கிழமை மாலையில். இப்போது நான் அந்த நிகழ்ச்சியில் பேச்சாளர் கிடையாது.
ஓ.
நான் வந்து ஐயா சொன்னார், புது தலைப்பு வரையா அப்படின்னாரு. சும்மா கூட்டத்தில் உட்காந்து பார்க்குறது பார்வையாளர்.
பார்வையாளராக தான் நீங்க போறீங்க.
ஞாயிற்றுக்கிழமை தானப்பா, நீ எதுக்கு ஒத்தையில் திருச்சியிலேருந்து மதுரைக்கு போக போகிற பஸ்ஸில் வா அப்படின்னு ஒரு மெட்டடர் வேனு, அது இருக்கும்ல, நான் ஏசி மெட்டடர் வேன், அதில் ஏறி திருச்சியிலேருந்து இங்கே வந்தோம்.
அடடா!
இங்கே வந்து சேரும்போது அதிகாலை 3 மணி இருக்கும்.
ஓ! ஓ!
வந்து இந்த ராஜா ஸ்ட்ரீட்னு ஒன்று. அன்றைக்கு நான் வந்து போதுமான உடைகள் எடுத்துகிட்டு வரல. முதல் நாள் பேசின அந்த கசங்கின வேட்டியோட வண்டியில் நான் இரவில் தூங்க மாட்டேன்.
ஓ!
டிரைவருக்கு பக்கத்தில் என்னை உட்கார வச்சுருவாங்க. ஏன்னா எல்லாரோட வயசில் கம்மி நான் தானே. அதனால் ஏதாவது பேசிக்கிட்டு அந்த டிரைவரை உற்சாகப்படுத்திக்கிட்டு அப்படியே வருவேன். கடுமையான அலுப்பில் கசங்கின வேட்டி சட்டையோடு உட்காந்துருக்கேன். அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் சாப்பிட்டுட்டு ஐயா அறையில் வந்து அவர் படுத்தார். நான் காவலுக்கு மாதிரி உட்காந்துருக்கேன். அந்நேரம் அந்த ஹரிப்பிரியா ஜுவல்லர்ஸ் ஓனரு வந்து கதவை தட்டினார்.
ம்.
நான் தான் கதவை திறந்தேன். அவர் என்னை எப்படி விலகியா அப்படின்ட்டு, ஐயா எழுப்புங்க. சார் இப்போதான் படுத்திருக்காருங்க, இப்போ எப்படி எழுப்புறதுன்னு. எழுப்புங்க, ரொம்ப அவசரம். நான் ஒரு பனியனும் ஒரு லுங்கியும் கட்டி உட்காந்துருக்கேன். அவர் என்னை யாருன்னே கண்டுக்கல. அங்கே போயிட்டு, ஐயா பெரிய பிரச்சனையானாரு. என்ன நிகழ்ச்சி இல்லையா அப்படின்னு கேட்டார். இல்லைங்கய்யா, முதலமைச்சர் ஜெயலலிதா திடீர்னு கடற்கரையில் உண்ணாவிரதம் இருக்காங்க, அதனால தமிழ்நாடு முழுக்க ஒரு வாகனம் போகலையா, ரயிலை கூட நிறுத்திட்டாங்க, தியேட்டர்லாம் மூடிட்டாங்க, எதுவுமே நடக்கலையா, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல.
ஓ!
அப்போ அவர் ஐயா கேட்டார், அப்போ பிரச்சனை இல்லை, நாங்கள் ரூம்ல இருந்துட்டு காலையில் ஊருக்கு போகிறோம். இல்லைங்கய்யா, நம்ம நிகழ்ச்சி நடக்குதுயா, ஒரு பேச்சாளர் வர வேண்டியது, அவர் லியோனி திண்டுக்கல்ல இருந்து, அவரை தான் அதில் மூணாவது பேச்சாளராக போட்டிருந்தாங்க.
ஓ! திண்டுக்கல் ரியோன் பேச்சு.
ஏன்னா அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க ஒருத்தர் திண்டுக்கலுக்கு வேண்டியவர், அவரால் வர முடியலைங்க.
ஓகே.
அவர் எப்படி வர முடியாதுன்னு சொல்கிறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஐயா என்னைய பார்த்தாரு, அவரை பார்த்தாரு. என்ன பேச்சாளர் தானே இல்லை, இந்த இவன் இருக்கான், இவனை வச்சு பயன்படுத்திக்குவாங்க. அவர் நான் இருந்த கோலத்தில் என்னை பார்த்துட்டு 10 பைசாவுக்கு மதிக்கலை என்னைய. அவர் ரொம்ப நொந்துட்டாரு. கடைசியா நீங்க போங்க, தைரியமா போங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த தலைப்புல ஆண்கள் சைடு, அது ஆடம்பர செலவுன்றதுக்கு அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச 1-2 பாயிண்ட்டை தாக்கு சுப்பிரமணியன், ராஜாராம் 2 பேர்கிட்டையும் சொன்னேன். ஐயா இதெல்லாம் சொல்லுங்கய்யா, எனக்கு இதெல்லாம் தோணுதுன்ட்டேன். இருந்த சரக்கும் வித்துவிட்டேன்.
அவங்களுக்கு குடுத்துட்டீங்க.
இப்போ என்ன செய்யறது? அதை விட எனக்கு கஷ்டம் என்னன்னா, ட்ரெஸ் இல்லை, போட்டுக்கிறதுக்கு நல்ல உடை இல்லை, கசங்கின பழைய ட்ரெஸ் தான் இருந்தது.
வழி இல்ல.
அதோட நான் நிற்கிறேன், என்ன செய்யறதுன்னே தெரியல.
மேடைக்கு வரணுமே.
கரெக்டாக வந்தால் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்த கூட்டமெல்லாம் அங்கே வந்துருச்சு. pattimandram பெரும் கூட்டம். எனக்கு அந்த காட்சி இன்னும் கண்ணு முன்னாடி நிற்குது. அவ்வளவு கூட்டம். ஐயா வராரு, எல்லாம் அப்படியே வார வாரம் பண்ணுறாங்க, பெரும் கூட்டம், எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் மட்டும் கேவலமாக நடந்து வரேன். ஏன்னா என்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லை. நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தா கூட்டத்தை பார்க்க வந்தவங்க கூட இதோட நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதோட மேலே ஏறியாச்சு. மேலே ஏறி எல்லாருக்கும் துண்டு போடுவாங்கல்ல, நினைவு பரிசு.
நினைவு பரிசு.
அவர் வந்து ஒரு இந்த காமாட்சி விளக்கு வெள்ளியில் நகைக்கடைக்காரங்கள அதை எல்லாருக்கும் கொடுத்தார்.
ஓகே.
அவர் கொடுத்து என்கிட்ட கொடுக்கும்போது என் கிட்ட வந்து ஒருவேளை அவர் வந்துட்டா என்ன செய்யறதுன்னு கேட்டார்.
Okay, okay.
அவர் என்னைய கடைசி வரைக்கும் மதிக்கலை. நான் சொன்னேன், அவர் வந்தால் நான் இறங்கிக்கிறேங்க, ஏன்னா அவர் பேர் தானே இருக்கு, நான் என்ன பண்ணுறது?
அப்போ அவர் மருமகள், அவங்க பேர் லக்ஷ்மின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஆமா அப்படின்னாங்க. அதாவது நீ ஒருத்தர் மேடையில் கூப்பிட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்குறியே அப்படின்னு அவரை வந்து கண்டிக்கிறாங்க. சும்மா ஒரு வார்த்தை அப்படியே இறங்கி போயிட்டாங்க.
ஓகே.
அன்னைக்கு இதே தான், நான் வந்து நகை கடைக்கு போகிறதுல என்ன நடக்கும், போய் வாங்கிட்டு வந்தால் என்ன நடக்கும், அதை அப்படியே காட்சிப்படுத்துகிற மாதிரி பேசினேன்.
<clears throat>
அந்த ப்ரோக்ராமில் அது பெரிய சக்ஸஸ். முடிஞ்சோடனே அவர் ஓடி வந்து கையை பிடிச்சிக்கிட்டு, சாரி தம்பி, உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன், ரொம்ப இந்த நிகழ்ச்சியை ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு ரொம்ப பாராட்டினார். அந்த நிகழ்ச்சி அந்த காலத்தில் இந்த VCRன்னு இருக்கும்ல டேப்பு, அதை எடுத்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் போட்டாங்க.
ஆமாங்க.
அப்போ கோயம்புத்தூர், நீலகிரி சைடெல்லாம் அவங்க நகைக்கடை விளம்பரத்துக்காக அதை எல்லாத்துலேயும் கேபிள் டிவி இருந்ததில் அதில் போட்டாங்க.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
அதுதான் நமக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்த முதல் நிகழ்ச்சி. அதுக்கு பிறகுதான் அந்த இன்விடேஷனில் என் பேரும் போட ஆரம்பித்தாங்க. அதில் Haripriya and Coimbatore crosscut road மறக்க முடியாத அனுபவம் எனக்கு.
அனுபவம். அப்புறம் சார், நீங்க பேச்ச ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு பேச்சாளரா ஒரு 30, 32 வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
34 ஆண்டு.
34 ஆண்டு ஆயிடுச்சு. ஆனா இன்னும் அந்த இப்போ ஒரு தமிழ்நாட்டுல ஒரு முக்கிய பேச்சாளர்கள் வரிசையில உங்க பெயர் இருக்குது. ஆனாலும் இப்போ நீங்க ஒரு மேடை ஏறி நான் இப்போ பேசுனீங்க இல்லையா, நான் ஒரு சாதாரணம் தான், ஐயாவோட நான் எடுபடியா இருந்தேன், ஐயாவோட பைய தூக்கிட்டு போனேன்னு இப்படி எளிமையா ஒரு மேடையில வெளிப்படையா சொல்றது உங்க குணமா?
இல்லை, உண்மையை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நான் வந்து காலேஜ் படிக்கும்போது நல்ல செருப்பு போட்டதில்லை, சொந்த காசுல டீ சாப்பிட்டதில்லை, நண்பர்கள் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஒவ்வொரு முறையும் ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். ஃபீஸ் கட்டாதவங்க வரிசையில் என்னோட பேர் போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு வந்து, என்னடா ஃபீஸ் கட்டலையா அப்படின்னு என்னை கேட்பாங்க. இப்போ நான் என்ன சொல்ல முடியும்? இன்னும் அவங்க சில நல்ல பணக்கார பசங்க, நான் வேணா கட்டிடுறவான்லாம் கேட்பாங்க.
ஓ!
அப்போ எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாது.
சரி.
ஆனால் எனக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப் வந்தது. அந்த மெரிட் ஸ்காலர்ஷிப் ஆண்டினுடைய கடைசி செமஸ்டரில் வரும். அது வர்ற வரைக்கும் நான் ஃபீஸ் கட்டினதே இல்லை, நல்ல சட்டை போட்டதே இல்லை.
ம், ம்.
அதெல்லாம் உண்மை தானே. எந்த ஒரு செலவுக்கும் எங்கள் கையில் காசு வச்சுக்கிட்டு நான் போனதில்லை. இன்னும் சொல்லணும்னா, நான் பேங்க் வேலை பார்த்து கல்யாணம் பண்ணது முழுக்க கடன் வாங்கி கல்யாணம். பேங்க் வேலை பார்க்குறப்போ எவ்வளவு பேர்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன். நான் யாராவது ஒருத்தர் டேபிளுக்கு போனேன்னா காசு கேட்க போகிறேன்னு தான் அர்த்தம். ஆனால் என்னோட நேரம் என்னன்னா, எல்லாரும் எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. என் கூட வேலை செஞ்சவங்க அத்தனை பேரும் உதவி செஞ்சிருக்காங்க. வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க கூட நான் போய் நின்னா வட்டி வேணாம் நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க.
ஓகே.
நான் வாங்கிக்கிறேன் சம்பளம் வரும்போது. அது எனக்கு ஏதோ கடவுள் கொடுத்த வாய்ப்பு. அவங்களையெல்லாம் மறக்கணும்ல. அப்போ நான் பெரிய பணக்கார வீட்டில் வந்தேன்னு தடுமாறி தான் நாங்கள் வந்தோம். இன்றைக்கும் அப்படி தான் இருக்கோம். இன்றைக்கும் ஒரு தலைப்பில் நமக்கு புரியலைன்னா யார்கிட்டயாவது கேட்குறோம், இந்த தலைப்பில் என்ன சொல்லலாம்னு கேட்குறோம். அப்படி தான் வளர முடியும். எடுத்த எடுப்பில் நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னால் அது முழுக்க பொய்யா இருக்கும்.
கண்டிப்பா.
எனக்கு அதில் விருப்பம் இல்லை.
இல்ல, இது வந்து இப்ப இந்த குணம் இருக்கு இல்லைங்க. இப்போ ஒரு உயர்ந்து வந்துட்டு இப்படி பின்னால வந்து எதுவுமே இப்போ சொல்லணும் அவசியம் கூட இல்லை. ஆனா இப்படி சொல்றதுதான் இவர் நம்மால்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு எளிய மக்களுக்கு உங்களை கனெக்ட் பண்ண வைக்குதுன்னு நாங்க நினைக்கிறது.
நான் உங்கள் பார்வையில் நான் சொல்ல முடியாது. நான் எல்லா காலத்துலேயும் அப்படி தான் இருந்திருக்கேன்.
Okay okay.
எல்லா காலத்துலேயுமே நான் நானாகவே இருக்கிறேன். தோற்றத்தில் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். என் மனதளவில் நான் ஒரு ரொம்ப பெரிய ஆளெல்லாம் நினச்சதே இல்லை, நினைக்க போகிறதும் இல்லை. சாமானியர்களுள் ஒருவராக இந்த உலகத்தில் இருக்கிறதா நல்லது. ஏதோ எனக்கு மேடை கிடைக்குது, நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். நான் மேடைக்கு போனோடனே நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், இப்படி சிந்திக்கிறேன், உங்களுக்கு என்று சொல்லிவிட்டு போகவா, நீங்கள் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க, இப்படியெல்லாம் நான் ஒரு நாள் பேசுறது இல்லை.
<laughs> கரெக்ட்.
ஏன்னா என்னை விட அறிஞர்கள் நிறைய இருக்காங்க, என்னை விட படித்தவங்க இருக்காங்க, எனக்கு முன்னோடிகள் நிறைய இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க.
நிறைய இருக்கு.
அவர்கள் சொல்லாததை சிந்திக்காததை நான் சொல்ல போறேன். எனக்கு இன்னைக்கு மேடை கிடைச்சிருக்கு. ஐயா வந்து ரொம்ப நல்லா ஒரு விஷயம் சொன்னார். 91ல நான் மேடைக்கு வந்து ஒரு 4-5 கூட்டம், சில நேரம் என்னை கூட்டிகிட்டு போவார்.
ம்.
அப்புறம் அங்கே போனோடனே வேற ஆள் வந்துடுவாங்க. இல்லை இன்னைக்கு நீ இல்லை கூட்டத்தில் உட்காருன்னுவார். அப்படியெல்லாம் நான் பழகியிருக்கேன்.
ஓ! ஓ!
அது வேட்டியை கஷ்டப்பட்டு கட்டி, வேட்டி கட்டுறது ரொம்ப ஈஸி கிடையாது எனக்கு. அப்போ ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், இடுப்பில் நிற்காது.
ஓகே, ஓகே.
அதுக்கு ஒரு பெல்ட் எல்லாம் போட்டு கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு தக்க போய் நிற்பேன். அங்கே போனால் இன்னைக்கு நிகழ்ச்சி உனக்கு இல்லைப்பா, அந்த அவர் வந்துட்டார் அவரே இருக்கட்டும்னுவார். நான் அது எதையுமே, ஏன்னா இது ஏன் இடம் இல்லை, அவங்க கொடுக்குற கேப்பில் நான் உட்காந்துருக்கேன். அதனால நான் அப்படி பெருசாக எடுத்ததில்லை. ஒவ்வொரு நாளுமே அவங்க பெரியவங்க ஏதோ சொல்கிறாங்க, நாம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறோமே தவிர, ஐயா அப்போ சொன்னார், இந்த துறைக்கு சம்பாதிக்கணும்னு வராத, ஏன்னா இங்கே சம்பாதிக்க முடியாது. என்னை பார்த்தே இல்லை, சாதாரணமாக தான் இருக்கேன், சம்பாதிக்கணும்னு வராது. ரெண்டாவது, மக்களுக்கு ஏதோ அறிவுரை சொல்லி அவங்களெல்லாம் திருத்த போகிறோம், நான் சொல்கிறதான் இனிமேல் மக்கள் அப்படின்னு நினச்சி வராது. உனக்கு தெரிஞ்சதை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்க, you share. அதை கேட்குறவங்க கேட்பாங்க, இல்லாதவங்க நீ தான் பெரிய அறிஞர் அப்படின்னா உன்னை விட 1000 அறிஞர்கள் கீழே உட்காந்துருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு இந்த மேடையில் இடம் இல்லை. கூட்டத்தில் இருக்கிறவங்க நம்மை விட கற்றவர்கள், நம்மை விட அனுபவசாலிகள், நம்மை விட அறிஞர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நீ மேடைக்கு போகணும். இது ரெண்டு விஷயம் அவர் தொடங்குன காலத்தில் எனக்கு சொல்லியிருக்கிறார். அதை எப்பவுமே நான் நினைவில் வச்சிருக்கேன்.
இப்போ சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஒரு ஆர்வம் இருக்கும். அத போக போக சொன்ன மாரி அவங்க வேலை இருக்கும், நேரம் ஆயிடும், போயிடும். பட் உங்க நிகழ்ச்சியில தான் கடைசி பேச்சாளரா பேசி, ஐயாவோட முடிவு தெரிஞ்சுட்டு தான் போவாங்க. அதுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கிறது உங்க 2 பேத்தோட பேச்சு அமைஞ்சிருச்சு சார் அப்படி.
இருக்கலாம். ஐயாவோட வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ரெண்டாவது, அவர் எங்களை இவ்வளோ காலம் வளர விட்டது ஒரு முக்கியமான காரணம்.
1970கள்ல இருந்து 50 ஆண்டுகள் தனக்குன்னு ஒரு டீம் வச்சிருக்கிறார், அணி. அதை பற்றி விமர்சனங்கள் உண்டு. ஒரு சிலர் தான் அவர் வளர்த்தார், ஒரு சிலர் தான் கூட்டிகிட்டு இருந்தார். ஆனால் மதுரையிலிருந்து கிளம்பி போய் திரும்புறதுக்கான வசதிகள் மதுரையை சுற்றி இருந்தது எங்களுக்கு. இப்போது ஒரு pattimandram நடத்துறது செலவு பிடிக்கிற விஷயம். ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொருவரை வர சொல்கிறாங்கன்னு வைங்க. சில சமயம் அது இப்போ நான் ஹரிப்பிரியா ஜுவல்லர்ஸுக்கு ஒருத்தர் வர முடியாமல் போன மாதிரி மொத்தமாக வந்துட்டாங்கன்னா ப்ரோக்ராம் நடக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஆமாமா. எஸ்.
அதனால் மதுரையிலிருந்து ஒரு அணி அவர் கூப்பிட்டு வலம் வந்துக்கிட்டு இருந்தார். 50 வருஷமாக ஒரு அணி உடையாமல் இருந்தது. கட்சி கூட உடையிறது ஈஸியாக. அந்த மாதிரி அவர் எல்லாரையும் தாங்கி, அது எளிமை கிடையாது.
கண்டிப்பாங்கய்யா.
ஒரு 6-7 பேர் ஒரு வண்டியில் பயணம் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஈடுபாடு இருக்கும். அத்தனையும் வழி நடத்துறது எளிமையான விஷயமே கிடையாது. பிரச்சனை வரும், கருத்து வேறுபாடு வரும், நீ ஏன் அதை பற்றி அந்த மாதிரி சொன்ன அப்படின்னு ஒரு ஆஃப்டர் எஃபெக்ட் இருக்கும்.
வேறுபாடு வரும். கரெக்ட்.
இது எல்லாத்தையும் ஐயா வழி நடத்தினார். இப்போ எனக்கும் பாரதி மடத்துக்குமே கருத்து முரண் இருக்கும். எனக்கு பிடிச்ச விஷயங்கள், நான் சொல்கிற உத்திகள், அது அவங்களுக்கு சில சமயம் ஒத்து வராது. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எனக்கு மாற்று கருத்து இருக்கும். இது எல்லாத்தையும் அவர் சமநிலைப்படுத்தி கொண்டு போனார். அவர் வளர விட்டதுனால தான் நாங்கள் ஓரளவு வளர்ந்துருக்கோம்.
கண்டிப்பா.
அதுக்கு அவர் தான் காரணம்.
இதுவரை ராஜா சாரோட பேசின நேர்காணல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் பல நேர்காணலை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த கிளிக் பட்டனை அமுத்துங்க. வணக்கம். நன்றி.